வேளச்சேரி தீபம் அறக்கட்டளை நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனல்ல தொடர்ந்து வள்ளலார் அவர்களுடைய சிறப்புகள் பற்றியும் தீபம் அறக்கட்டளையின் செயல்பாடுகள் பற்றியும் பார்த்துட்டு வரோம். இந்த நிலையில இனி வார வாரம் வியாழக்கிழமை ஐயா துரைசாமி அடிகள் நமக்காக வள்ளலார் அவர்களுடைய வரலாற்றை பற்றியும் நம்மோட பல சந்தேகங்களுக்கும் பதிலளிக்க போறாங்க. அதோட தொடர்ச்சியா இன்னைக்கு வள்ளலார் போன்ற ஞானிகள் வரவேற்கப்படுவதற்கான காரணத்தை பத்தி இந்த பகுதியில பார்க்க போறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.
இந்த உலகத்துக்கு இறைவன் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு அடியார்களை அனுப்பி அந்தந்த காலத்துக்கு ஏற்ப அந்த அருளை பெறுவதற்கு வழியை வகுத்து தருவதற்காக அனுப்பப்படுகின்றவர்கள். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் மாயையால் சம்பந்தப்பட்டவங்க. அவங்களுடைய மனசில் அருளை பதிப்பதற்காக சில நடைமுறை பழக்கங்கள் வழக்கங்களாகும், வழக்கங்கள் ஒழுக்கங்களாகும், ஒழுக்கங்கள் உயர்வை தோற்றுவிக்கும். ஜீவ தயவை கொண்டுதான் கடவுள் தயவாக விளங்கக்கூடிய அருளை பெற முடியும்.
ஐயா, வள்ளலார் போல ஞானிகள் வரவேற்கப்படுவதோட காரணம் என்னவா நினைக்கிறீங்க?
இந்த உலகத்துக்கு இறைவன் ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு அடியார்களை அனுப்பி அந்தந்த காலத்துக்கு ஏற்ப அந்த அருளை பெறுவதற்கு வழியை வகுத்து தருவதற்காக அனுப்பப்படுகின்றவர்கள். அதனால்தான் அவரே சொல்லுவார், என்னை ஏன் இந்த உலகத்துக்கு அனுப்பினார் அப்படின்னு சொல்லுவார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் திருத்தி சகத்தே சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கு என்றே என்னை இந்த யுகத்தை வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேன். பொதுவாக இறைவன் இறையருள் ஞானிகளை இந்த உலகத்துக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு வகையான ஞானிகளை அனுப்பி அவர்களால் அந்த இடத்தில் நியாயம் தர்மங்கள் நிலைநாட்டப்படுகின்றது. அருள் பெறுவதற்கு அது வழியாக அமைகிறது. அந்த வகையில் அருட்பிரகாச வள்ளலாரை இந்த யுகத்தில் இறைவன் அனுப்பிய காரணத்தை இந்த பாடலால் நாம் அறிந்து கொண்டோம். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் மாயையால் சம்பந்தப்பட்டவங்க. அவங்களுடைய மனசில் அருளை பதிப்பதற்காக சில நடைமுறை பழக்கங்கள் வழக்கங்களாகும், வழக்கங்கள் ஒழுக்கங்களாகும், ஒழுக்கங்கள் உயர்வை தோற்றுவிக்கும். அந்த காரணத்துக்காக இந்த உலகத்துக்கு ஞானிகளை வருவிக்கின்றார்கள், இறைவன் வருவிக்கிறார். அந்த வகையில் வள்ளல் பெருமான் இந்த நில உலகத்துக்கு அஞ்சு பத்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூணில் நில உலகில் வந்து ஐம்பது ஆண்டுகள் மூன்று மாதம் இருபத்தஞ்சு நாட்கள் இந்த நில உலகில் இருந்து அழியாத இந்த தேகத்தை அழியும் இந்த தேகத்தை அழியாத தேகமாக ஆக்கி கொண்டார்கள். அவர் வழி வருகின்றோம். அவர் பணியை நமது தீபத்தோடு நாம் இணைந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
ஐயா, ஒரு சாதாரண மனிதன் அருளை பெறணும்னா அவன் என்னெல்லாம் செய்யணும்?
அருள் என்பது ஆண்டவருடைய தயவு. ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்களுடைய தயவு. அந்த அருளை பெறுவதற்கு முதல்ல ஜீவகா ஜீவர்கள் எல்லாம் ஜீவகாருண்யம் இருந்தால்தான், ஜீவ தயவை கொண்டுதான் கடவுள் தயவாக விளங்கக்கூடிய அருளை பெற முடியும். ஜீவர்கள் அருளை பெறுவதற்கு ஜீவகாருண்யமே முதலாக இருக்கின்றது. ஜீவகாருண்யம் என்றால் ஜீவ தயவு. நாமெல்லாம் ஜீவர்கள், ஜீவிக்க வந்தவர்கள். நாம ஒருவருக்கு ஒருவர் எவ்வுயிர் தீரளும் என் உயிரெனவே எண்ணினல் இன்புற செய்யவும் அவ்வுயிர்களுக்கு வருமிடையூற்றை அகற்றியே அச்சனி கிடவும் செவ்வையுற்றுனது திருப்பதம் பாடி சிவ சிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு கள்ளிப்பால் அழிவுறாதிங்கே ஓங்கவும் இச்சைகான் எந்த. வள்ளலாருக்கு இருந்த ஒரு பெரிய விருப்பம் என்னன்னு இந்த பாட்டுல சொல்லிட்டார். எல்லா உயிர் திரளையும் எவ்வுயிர் திரளும் என் உயிரெனவே. நமக்கு ஒரு துன்பம் வராம எப்படி எல்லாம் நம்ம காப்பாத்திக்குவோமோ அது போல இன்னொரு ஜீவருக்கு வரக்கூடிய அந்த துன்பத்தை நீக்குவதற்கு அவ்வுயிர்களுக்கு வரும் இடையூற்றை அகற்றியே அச்சனி கிடவும். அந்த பயத்தை போக்கணும், அதுக்கு வந்த பயத்தை போக்கணும். செவ்வையிற்றுனது திருப்பதம் பாடி, இறைவனை பலகாலம் தோத்தரித்தலால் தான் இறையருளை பெற முடியும். இந்த உடம்பை பொன்னாக மாத்துறதுக்கு, ஒளி தேகமாக மாத்துறதுக்கு ஏழு ஃபார்முலா இருக்கு. அந்த ஏழு ஃபார்முலா ஒரு பாட் ஒரு பாட்டு என்னன்னாக்கா அந்த தோத்தரித்தல், இறைவனை நினைத்து உணர்ந்து நெகிழ்ந்து கூடியது ஒரு ஃபார்முலா. அந்த ஒரு ஃபார்முலாவை ஏழு ஃபார்முலாவையும் நம்ம விரிவாக பிறகு பார்ப்போம். அதில் செவ்வையிற்றுனது திருப்பதம் பாடி சிவ சிவ என்று கூத்தாடி, இறையினுடைய ஆனந்தம் நமக்கு இறங்க உணர்ந்து போனாக்கா நமக்கு நம்முடைய தேகமே ஆனந்த நடனமிடும். அதனை சொல் சிவ சிவ என்று கூத்தாடி ஒவ்வொரு கழிப்பால் சந்தோஷத்தினால் அது வரும். ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் தேடியும் கண்டேன் சிவன் பெரும் தன்மையை அப்படின்னு திருமந்திரத்தில். ஆடியும் பாடியும் அழுதும் அரற்றியும் தேடியும் கண்டேன் சிவன் பெரும் தன்மையை, கூடியவாறே குறியாய் குறித்தறிந்து என் ஊடு நின்றான் அவன் தன்னருள் உற்றே என்று சொல்லுவார் திருமந்திரத்தில். அதற்கேற்ப இந்த பாடல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் வள்ளலாருடைய அந்த வள்ளலார் இறைவன் இங்கே அனுப்பி வச்சதுக்கே காரணம் என்னன்னு கேட்டாக்கா ஜீவ காருண்யம். அந்த ஜீவகாருண்யத்தினால ஜீவதயவால்.
பெரிய தெய்வாக விளங்கக்கூடியது அருள். அந்த அருளை பெறுவதற்கு இது முதலாக இருப்பதனால இதை முதல்ல குழந்தைக்கு பால் கொடுத்து தான் முதல்ல சாப்பாட்டை துவங்குவோம். அதுபோல் அப்புறம்தான் சாலிடு ஃபுட்ஸுக்கு போவோம். திட உணவுகளுக்கு தான் ஒரு வருஷத்துக்குள்ள படிப்படியாக கொடுப்போம். அதுபோல் அரிய கருத்துக்களை நடைமுறைப்படுத்துவதற்கு ஜீவகாருண்யமே அவசியம் அப்படின்றதுனால இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை அந்த உயிரிறக்கம்ன்ற ஒரு தலைப்பில் வள்ளலார் மூலம் இந்த உலகத்துக்கு இறைவன் கொடுத்தார். அதனால் ஞானிகள்லாம் இந்த உலகத்துக்கு வர்றதுன்னாக்கா அந்தந்த பகுதிகளிலையும் அவரவர்கள் அந்தந்த பகுதி மக்கள் இன்பமடைவதற்கு வழியாக துணையாக இருந்தார்கள். இது கருணை பெருந்தொழிலில் வரும்.